ஈரானும் இஸ்ரேலும் அங்கே அடிபட சனமெல்லாம் சண்டைக்கு போகிறதுக்கு இங்கே வலிக்கிட்டுட்டுது. என்னத்தில் போகிறதுக்கு? மோட்டர் சைக்கிளில் போகிறதுக்கு ஜனமெல்லாம் வலிக்கிட்டு இப்போ பெட்ரோல் அடிக்கிறதுக்கு வந்து நிற்கிது பாருங்க. எல்லா பெட்ரோல் செட்டுக்கும் ஜனம் உடனே ஓடிட்டுது. என்னடா ஈரானில் சண்டையா, இஸ்ரேலில் சண்டையா, இந்த சப்போர்ட்டுக்கு நாங்கள் போகிறோம்னு சொல்லி போட்டு இந்த பாருங்க. இப்போ இதில் இந்த சுண்ணாத்தில் மதவடியில் கிடக்கிற பெட்ரோல் செட் இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா சனம் லைனில் நிற்கிது. இந்தா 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 போகுது போகுதுண்டா. இந்த லூலு ஹோட்டல் கழிஞ்சு அங்கால வரைக்கும் சும்மா லைன் போய் கொண்டே இருக்குது. அதில் அந்த பாதை ஆக்கள் போகிறதுக்கு இடங்கள் விட்டுட்டு அதே மாதிரி அப்படியே பார்த்து கொண்டு வரைகளில் சுண்ணாத்தில் அடுத்த பெட்ரோல் செட் எங்கே கிடக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த சுண்ணா சந்தி கழிஞ்சு போயக்குள்ள மாஸ்டர்கிட்ட பெட்ரோல் செட்டுன்னு அதுதான் இது. இந்த பாருங்க, இங்கேயும் லைன் நிற்கிது. அந்த போலீஸுக்காரரும் கடமையில் இருக்கிறார். சரியோ, ரோட்டை கிளியர் பண்ணி கொடுக்குறதுக்கு. சும்மா அப்படியே பார்த்தீங்களா அதில் சும்மா அது கொத்தா நிற்கிது, குவியலா டீம் அப்படியே குவியல் குவியலா. இப்போ லைனில் நேர் லைனில் நிற்கல. முதல்ல இங்கே மதவடி பெட்ரோல் செட்டில் நேருக்கு நேர் லைனில் நின்றது. இது பார்த்தா சும்மா குவியலாக தான் லைன் போகுது. அப்படியே போகுது போகுதுண்டா அங்கே என்எஸ்பி பேங்க் கழிஞ்சு போகுது போல் கிடக்குது அந்த லைன். அதே மாதிரி அடுத்த பெட்ரோல் செட் ஒன்று கிடக்குது தெரியுமோ, அதுக்கு எதிரில் எது கொமர்ஷியல் கிரெடிட்டுக்கு எதிரில் கிடக்கிற பெட்ரோல் செட். அந்த பெட்ரோல் செட்லேயும் பார்த்தீங்கன்னா சும்மா போலீஸு, அதுலேயும் போலீஸு உடனே கடமைக்கு வந்து நிற்கிது அந்த கிளியர் பண்ணுறதுக்கு. அதையும் லைனும் சும்மா போகுதண்டா கணக்கு வழக்கு இல்லை. அப்படியே போய் எங்கே போகுது, அப்படியே எது கொமர்ஷியல் பேங்க் கழிஞ்சு போய் கொண்டிருக்குது. அப்படி சும்மா ஜனங்கள் எல்லாம் இப்போவே போகிறோம்னு சொல்லி வந்து நிற்கிது. இந்த பாருங்க, இங்கால பார்த்தா தஜிலம் போய் பெட்ரோல் முடிஞ்சாலும் சொல்லி போட்டு கேனில் பண்ணுறதுக்கும் இந்த லைன் நிற்கிது. கேனுக்கு புரிமான லைன் உண்டு. அப்படி மக்கள் எல்லாம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். எங்கே செல்வதற்கு? ஈரான் இஸ்ரேலுக்கு செல்றதுக்கு. அப்போ என்ன சரியண்டு எந்த மோட்டர் சைக்கிள்லையும் பார்த்தா பெட்ரோலை காணல. அப்போ நாலு மறுக்கா இஸ்ரேலுக்கு போகணுமில்லோ. அப்போ பின்ன நான் லைனில் வந்து நிற்கிறேன். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media Mathi YouTube சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.